அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா jalar morthapa தான் பார்க்க போகிறோம். நான் ஜாலர் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ உள்ளடம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு வாசனை போனதும் எலும்பு இல்லாத சிக்கன் கால் கிலோ பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு. பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று, ஒரு கேரட்டு ஒன்று, ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். கிண்டி விட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு ரெண்டு கல் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்கக்கூடாது. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். உள்ளடம் ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்குலாம் வெந்து வந்திருக்கு. இப்போ புதினா மல்லி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். புதினா மல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். முர்த்தப்பா செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ரெண்டு ஜாலர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் உள்ளடத்தை சேர்த்து நாலாக மடித்து எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ முர்த்தப்பா செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் ஜாலர் மடிச்சிக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டு கல் உப்பு சேர்த்து கலக்கி முர்த்தப்பா மேலே தடவி விட்டுடலாம். தடவி விட்டு நெய் சேர்த்து திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நம்ம முட்டை சேர்க்கணும். ரெண்டு பக்கமும் செவந்ததும் எடுத்துடலாம். முர்த்தப்பாவை திருப்பிடலாம். இப்போ முட்டை மேலே சேர்த்துடலாம். நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் செவந்தடிச்சு இப்போ எடுத்துடலாம். முர்த்தப்பா ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும். நோன்பு நாளில் முர்த்தப்பா இல்லாத நாளே இல்லை. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமாண்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.